நாடாளுமன்ற தேர்தலுக்கான காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை நாளை மறுநாள் நடைபெறும் செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் அடுத்த மாதம் தொடங்கும் நிலையில் காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டம் நாளை மறுநாள் நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் அந்த கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் நிதி உதவி, 100 நாள் வேலை திட்டத்திற்கான ஊதிய உயர்வு உள்ளிட்ட அம்சங்கள் அடங்கிய காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கைக்கு ஒப்புதல் அளிக்கப்படும் என தெரிகிறது. தொடர்ந்து தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் என காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார்.
परसों हमारी मैनिफेस्टो कमेटी की वर्किंग कमेटी की बैठक होगी। उसके बाद हमारी जो घोषणा पत्र है, संकल्प पत्र है, वो हम प्रकाशित करेंगे, रिलीज करेंगे और ये सारे गारंटियां हमारे घोषणा पत्र से ही आते हैं।
மேலும் கூட்டணி கட்சிகளோடு நடைபெற்ற தொகுதி பங்கீடுக்கும் ஒப்புதல் அளிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தலுக்கு முன்பான அந்த கட்சியின் கடைசி செயற்குழு கூட்டம் இதுதான் என்றும் கூறப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.